திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருச்சதகம் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல இறைவனுக்கு உழவார பணி எதுவும் செய்யாம காலத்தை வீணா கழிக்கிறேன் அப்படின்னு வருத்தப்பட்டு பாடியிருப்பார். தேவர்களின் தலைவனே, ஆன்மாக்களின் பக்குவத்திற்கேற்ப அவர்களை சார்பவனே, நான் உய்யும் பொருட்டு உன் திருவடியை நினைச்சு உள்ளம் நெகிழல, அன்பால உருகல, பூமாலை தொடுத்து உன்னை அலங்கரிக்கல, உன்னோட புகழை பேசல, உன் திருக்கோவிலை பெருக்கி சுத்தம் செய்யல, சாணத்தால மெழுகல, உனது நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டே பக்தி மிகுதியால குதிச்சு ஆடணும் இல்ல, வீணா மரணத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன் அப்படின்னு இந்த பாடல்ல வருத்தப்பட்டு பாடியிருப்பாரு. இப்போ மாணிக்க வாசகரால உழவார பணி செய்ய முடியாம போனதுக்கான காரணத்தையும் பார்ப்போம். திருப்பெருந்துறையில இறைவன் தனியா அவரை மட்டும் விட்டுட்டு போனதும் முதல்ல ரொம்ப வருத்தப்படுறாரு. அதுக்கப்புறம் எதுக்காக நம்மளை மட்டும் இறைவன் தனியா விட்டுட்டு போயிருப்பாரு அப்படிங்கறது அவருக்கு புரியுது. அதுக்கப்புறம் பல தலங்களுக்கும் போய் வழிபடுறாரு. அப்படி வழிபடும் போது எல்லா திருக்கோவில்லையும் பல அடியார்கள் திருத்தொண்டுல ஈடுபடுறத பாக்குறாரு. அவங்கள மாதிரியே பூமாலை தொடுத்து கோவிலை பெருக்கி சுத்தம் செய்யற உழவார பணிய நம்மளால செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஒருவேளை இந்த உழவார பணியெல்லாம் நம்ம செஞ்சா இறைவன் மீது நமக்கு இன்னமும் அன்பும் உருக்கமும் அதிகமாகுமே அப்படின்னு அவருக்கு தோணுது. ஆனா அவரும் அந்த திருக்கோவில்ல தங்கி உழவார பணி செய்யலாம், யாரும் அவரை தடுக்க போறதில்ல. அவருக்கும் உழவார பணி செய்யணும் தான் விருப்பம். ஆனாலும் அவர் அதை செய்யல. ஏன்னா இந்த தொண்டை செய்யறதுக்காக அவரை இறைவன் படைக்கல. இறைவன் அவரை அடியார்களுடன் கூட்டிட்டு போகாம விட்டுட்டு போனதுக்கு ஒரே காரணமும் இதுதான், அவர் மூலமா திருவாசகம் வெளிப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனால ஒரு இடத்துல தங்கி திருக்கோவில்ல திருத்தொண்டை செய்ய விடாம அவரை உந்தி தள்ளுறாரு தில்லைக்குத்தன். உழவார பணி செய்ய நினைச்சும் அவர் அதை செய்ய முடியாததுக்கான காரணம் அவரால திருவாசகம் பாடப்படணும் அப்படிங்கிறது மட்டும்தான். இப்படி திருத்தொண்டுல நம்மளால ஈடுபட முடியலையே அப்படிங்கிற வருத்தத்துலதான் சாமாரே விரைகின்றேன். சாமாரே அப்படின்னா சாவதற்கு.
சாகிறதுக்காக விரைந்து செல்கிறேன் அப்படின்னு பாடுறாரு. இதைத்தான் ஆமாறு உன் திருவடிக்கே அகம் குழையேன், அன்பு உருகேன், பூமாலை புனைந்து ஏத்தேன், புகழ்ந்து உரையேன், பூத்தேளிர் கோமான் நின் திருக்கோயில் தூக்கேன், மெழுகேன், கூத்தாடேன், சாமாறே விரைகின்றேன், சதுராலே சார்வானே அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்கார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.